ஹலோ, இன்றைக்கி நாம் வாட்டர்மெலன் ஜெல்லி தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த வாட்டர்மெலன் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வாட்டர்மெலன் வந்து ஃபுல்லாத்தையும் எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ வாட்டர்மெலனோட அந்த ஸ்கின்னை வந்து ஃபுல்லாக சேவ் பண்ணி வச்சு பின்னாடி ஒரு இதுக்காக யூஸ் பண்ணிக்கணும். அது ஸோ எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அரைச்சி சர்க்கரை போட்டுக்கிட்டேன். சர்க்கரை போட்டு அரைச்சி அதை வந்து வாட்டர்மெலன் ஜூஸை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கொத்த கொத்தையாக இருக்கும். ஸோ அதனால் ஃபில்ட்ரு பண்ணி வச்சா ஜெல்லிக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் சுகர் இதில் போட்டிருந்தனால நல்லா டேஸ்ட் இருந்துச்சு, அந்த ஸ்வீட்னஸ் இருந்துச்சு. ஸோ ஃபில்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கு அடுத்து நான் வந்து கெலட்டின் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஜெலட்டின் சொல்லுவாங்க. ஒரு கரண்டி எடுத்துருக்கேன். ஆக்சுவலாக நான் ஒரு கரண்டி எடுத்துருக்கக்கூடாது, ரெண்டு கரண்டி எடுத்துருக்கோம். ஏன்னா மறுநாள் காலையில் ரிசல்ட் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு கரண்டி யூஸ் பண்ணி அது வந்து அந்த அந்த பவுடர் வந்து நல்லா டிசால்வ் ஆகி நல்லா கொதி வரணும். கொதித்து அதை கொஞ்சம் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அடுத்து நான் வந்து அதையும் ஜூஸையும் வாட்டர்மெலன் ஜூஸையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுலேயும் கூலிங் இருக்கும். ஸோ அந்த ஹாட் அண்ட் கூலிங் வந்து கொஞ்சம் ஓரளவு மீடியமாக போகிற நேரம் நான் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா வாட்டர்மெலனோட ஸ்கின்னு, அதில் கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு ரெண்டாவது தனியாக ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையும் ஊற்றி வச்சுருந்தேன். சப்போஸ் இது செட் ஆகலைனாலும் அது செட் ஆகணுமா என்னென்னு பார்க்குறதுக்காக. ஸோ இந்த இது வந்து நான் வந்து ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கடுத்து ட்ரேயில் வச்சுருந்தேன். நான் அந்த பாக்ஸில் உள்ளதை வந்து நான் கீழே ட்ரேலே வச்சுருந்தேன். ஸோ காலையில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸோ காலையில் சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா ஜிகில் ஜிகில் அப்படின்னு ஆடிக்கிட்டே இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் என்ன கொஞ்சம் எடுக்கிறதுக்கு வரல, க அதிலே ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ கரண்டியை வச்சு கத்தியை வச்சு கொஞ்சம் சுற்றி அதுக்கடுத்து எடுத்து டப்பு டப்புன்னு தட்டின நானே, எங்கள் பாப்பா, எங்கள் அப்பு எல்லாருமே தட்டி தட்டி அந்த ஜெல்லி மேலே இருக்கிற ஆர்வம் தட்டி தட்டி ஒரு வழியாக எடுத்துட்டோம். அதோ இப்படி தான் இருந்துச்சு. நல்லா இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. பட் இன்னும் கொஞ்சம் வந்து கன்சிஸ்டன்சி திக்காக இருக்கணும். என் பையன் சாப்பிட்டுட்டான், சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டான். அடுத்து எங்கள் பாப்பாவுக்கு அந்த வாட்டர்மெலன் ஸ்கின்ல வச்சுருந்தேன் இல்லையா, அது கொடுத்துருந்தேன். அது வந்து நல்லா கொஞ்சம் திக்காக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அதை நான் வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கடுத்து தனியாக ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜோட ட்ரேயில் வச்சேன். சூப்பராக இருந்துச்சு. எங்கள் பாப்பா தான் அந்த கூலிங்க்கும் அந்த கூலிங் வந்து தாங்க முடியலனாலும் அவளுக்கு அந்த ஜெல்லி சாப்பிட்ற ஆர்வ ஆர்வத்தில் அது பாட்டுக்கு உள்ளே விட்டு பிசைஞ்சு எடுத்துட்டா. நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் கெலட்டின் வந்து மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு கொதிக்க வச்சு இது பண்ணி பாருங்கள். ஜெல்லியோட டேஸ்ட் நல்லா இருந்தது. கன்சிஸ்டன்சி மட்டும் இன்னும் கொஞ்சம் திக்காக வந்திருக்கணும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ ப்ராஜெக்ட் ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வந்துச்சு. Thanks for வாட்சிங்.